வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான fish cutlet எப்படி சேர்த்து பார்ப்போங்க. 1/2 கிலோ மீன் வாங்கி நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷை வந்து வேக வச்சிடலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்குங்க. ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துப்போங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போங்க. இது கூடயே மீனும் சேர்த்துருவோங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மீன் வந்து நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் ஏற்றுப்போங்க. மீனை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து உதிர்த்து எடுத்துப்போங்க. மீன் வந்து உதிர்த்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் நம்ம சேர்த்துப்போங்க. இது கூட ஒரு வெங்காயம் பொடி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கட்லெட் செஞ்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்குங்க உருண்டை. இப்போ வந்து லைட்டாக இந்த போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் இதை போல் செஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையில் ட்ரிப் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா முட்டையில் ட்ரிப் பண்ணிப்போங்க. இப்போ ப்ரெட் பவுடரில் ட்ரிப் பண்ணிப்போம். இதே போல் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், முட்டையில் வந்து நம்ம ட்ரிப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுப்போம். தேவையான அளவுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக போட்டுப்போங்க. அடுப்பு வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க.
போட்ட உடனே திருப்பாதீங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வரட்டுங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்துருக்குங்க. இப்போ வந்து லைட்டாக திருப்பி விட்ருங்க. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிப்போங்க. இருக்கிறதையும் இதே போல போட்டு எடுத்துப்போங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான கிறிஸ்பியான fish cutlet ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MS cooking வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.